Welcome back viewers. இன்னைக்கு நடந்து முடிஞ்ச எஸ்ஐ எக்ஸாம்ல கேட்டிருக்கக்கூடிய ஒன் வேர்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்டேட்மெண்ட் ஒன்ல வந்து "Self pollination is possible in bisexual flowers" and statement டூல "The seeds are less in number." So question எப்படி தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா, இந்த சுய மகரந்த சேர்க்கை வந்து இருபால் மலர்கள்ல சாத்தியம் அப்படின்னும், அண்ட் ஸ்டேட்மெண்ட் ரெண்டுல அந்த மாதிரி நடைபெறும் பொழுது அதுல சீட்ஸ் வந்து கம்மியா இருக்கும்னு சொல்றாங்க. ஸோ இதுல எது சரி அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஆப்ஷன்ஸ் நாலு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏல statement one only correct and option பில statement two only correct and option சில statement one and two are correct and option டில statement one and two wrong அப்படின்னு சொல்லிருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆப்ஷன் சில இருக்கக்கூடிய 1 and 2 correct. So இதுக்கு எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படின்னு பார்த்துலாம். Self pollination is possible in bisexual flowers அப்படின்னா, பைசெக்சுவல் ஃப்ளவர்ஸ்ல வந்து male reproductive organ, female reproductive organ ரெண்டுமே இருக்கும். ஸோ அதுல வந்து கிராஸ் பாலினேஷன், அதாவது அயல் மகரந்த சேர்க்கைக்கு வாய்ப்பு இல்லாத போது செல்ஃப் பாலினேஷனே நடந்துக்கிறோம். சுய மகரந்த சேர்க்கையே நடந்து அதுக்குரிய பிளான்ட்ல இருக்க சீட்ஸோ ஃப்ளவர்ஸ் எல்லாமே உருவாயிரும், ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்து அதுல ஏன் இந்த சீட்ஸ் லெஸ் இன் நம்பர்ல இருக்குன்னா, அதோட தரம் வந்து கொஞ்சம் குறையும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அயல் மகரந்த சேர்க்கையா இருக்கும் பொழுது அதோட வந்து தரம் வந்து உயர்வா இருக்கும். தன் மகரந்த சேர்க்கைங்கும் போது அதோட தரத்துல வந்து கொஞ்சம் மாறுபாடு ஏற்படும். அதனால பூச்சிகளை நம்பி அந்த அயல் மகரந்த சேர்க்கை வந்து இருக்கும். ஸோ இதுல பூச்சிகளோட ஸ்கேர்சிட்டி, அதாவது பூச்சிகள் வந்து மகரந்த சேர்க்கை ஏற்படுத்தாம இருக்கும்போது தான் இந்த தன் மகரந்த சேர்க்கை நடக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்ல லேட்டரா வந்து அந்த ரீப்ரொடக்ஷன் நடக்கிறதுனாலையும் அதோட விதைகளோட அளவும் தரமும் குறைவா காணப்படும், மேபி குறைவா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க, ஓகேவா? ஸோ இதுக்கு சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆப்ஷன் சில இருக்கக்கூடிய 1 and 2 statements are correct. இதுதான் இதுக்குரிய சரியான ஆன்சர், ஓகேவா? Thanks for வாட்சிங்.